ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான லட்டு தான் வந்து செய்ய போகிறோம். இது என்னென்ன பொருளெல்லாம் போட போகிறோம் அதுதான் ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம ஒரு கப்பு எள்ளு வந்து எடுத்திருக்கோம். எப்பயுமே வந்துட்டு நம்மளுக்கு ஒரு பழமொழி ஞாபகம் வரும், எள்ளை பார்த்தோன்னே கொளுத்தவனுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளு அப்படிங்கிறது. அதாவது கொளுத்த உடம்பு வெயிட்டாக இருக்கிறவங்க வந்து கொள்ளு சாப்பிடணும், இல்லை உடம்பு ஏறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த எள்ளு சாப்பிடணும். அதான் வந்து அந்த பழமொழியோடைய அர்த்தம். இன்றைக்கி நாம் வந்து இந்த ல இந்த லட்டு வந்து குழந்தைங்களுக்கு தான் வந்து கொடுக்க போகிறோம். ரொம்ப நல்லது, அவங்க உடம்பு வந்து நல்லா வலிமையாக வந்து இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து பழங்கள் சாப்பிடல குழந்தைங்க அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். இந்த மாதிரி இந்த லட்டு செஞ்சு கொடுங்க. இது கூட நிறைய பொருள் வந்து ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னு பார்ப்போம். இதை வந்து அப்படியே நம்ம வந்துட்டு அரைக்க போகிறதில்ல. நிறைய பேர் பார்த்திங்க அப்படின்னா இந்த எள்ளையும் இந்த கரு வெள்ளைக்கட்டி இல்லை கருப்பட்டி சேர்த்து அரைச்சிருவாங்க. நாம் அப்படி அரைக்க போகிறதில்ல. நீங்கள் வந்து எள் எப்படி வருந்துருச்சு அப்படிங்கிறத நாம் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, நான் வந்து இப்போ பாருங்கள் கையில் உங்களுக்கு வந்து காட்டினேன் இல்லையா, கையில் நீங்கள் உடைக்கையிலேயே அந்த எள் வந்து அழகாக மாவு மாதிரி வந்து வந்துடும். இப்போ வந்து எள்ளை நம்ம வந்து வறுத்தாச்சு. இதில் வந்து தேங்காய் வந்து இந்த மாதிரி வந்து கீறி கீறிட்டு கொஞ்சமாக தேங்காய் போடுங்க. நிறைய தேங்காய் போட்டிங்க அப்படின்னா எள் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்காது, கெட்டு போயிடும். அதனால கொஞ்சமாக வந்து தேங்காய் போடுங்க. தேங்காய் வந்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வதக்குனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து போடக்கூடாது. தேங்காய் வந்து நல்லா வந்து வறுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாத அளவுக்கு அந்த எள் வந்து இருக்குங்க. தேங்காய் வறுத்ததுக்கு அப்புறமா இந்த பொட்டுக்கடலை இருக்கு இல்லையா, நம்ம வீட்டிலலாம் சட்னிக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இல்லையா, அந்த கடலையும் இது கூட வந்து நம்ம வந்து போட போகிறோம். இப்போ தேங்காய் வந்துட்டு நம்ம நல்லா வந்து வதக்கியாச்சு. இதில் தயவுசெய்து தண்ணியை மட்டும் ஊற்றிடாதீங்க. இப்போ வந்து இந்த கடலையை நாம் அதில் போட்டு நல்லா வந்து வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இந்த கடலை பாருங்கள் நல்லா இந்த மாதிரி வந் வறுந்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து போதும். இதை எடுத்துட்டு இது கூட எல்லா பொருளையும் வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி நாம் வந்து அரைக்க போகிறோம். நீங்கள் அரைக்கிறதுக்கு முன்னாடி இது எப்படி அரைக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்போ இது வந்து கருப்பட்டி தான் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன் இன்றைக்கி. இது வந்து பனங்கருப்பட்டி, சுத்தமான பனங்கருப்பட்டி. இந்த கருப்பட்டியில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. அது நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம மிக்ஸி ஜாரை எடுத்தாச்சு. அதுலேயே நாம் வந்து இந்த அரைச்ச எல்லாத்தையும் வந்து அதில் போட்டுடலாம். அதில் சாரி இந்த வறுத்த எல்லாத்தையும் வந்து அதிலேயே வந்து போட்டுட்டு இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இந்த பனை வெல்லம் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம வந்து போட போகிறது கிடையாது. இந்த மாதிரி வறு இந்த மாதிரி நல்லா வறுத்ததுக்கு அரைச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து இங்கே வந்து இந்த கருப்பட்டியை சேர்த்துட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு வந்து உருண்டை பக்குவத்தில் வந்து ரெடி ஆயிரும். இப்போ நீங்கள் உருண்டை பிடிச்சிங்க அப்படின்னா சூப்பரான லட்டு உங்களுக்கு வந்து ரெடி ஆயிரும். எந்த எண்ணெய் எதுவுமே தேவையில்லை, நீங்கள் சுலபமாக வந்து பிடிச்சிடலாம். இந்த லட்டுவை தினமும் ஒரு லட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. உண்மையிலே அவங்களுக்கு உடல் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஹெல்த்தி வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், லட்டுவை சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. Okay, bye.